Senkan Seer நோக்கர்களே வணக்கம். காலை மணி 7 இருக்கும். பச்சையப்பன் கல்லூரி முதல்வர் என்னுடைய நண்பர் உடனே புறப்பட்டு எங்க அண்ணா நகர் வீட்டுக்கு வாங்க என்றார். என்னடா இது ப்ரொஃபஸர் இவ்வளவு காலையிலே கூப்பிடுறாருன்னா ஒரு அர்த்தம் இருக்கும்னு நினச்சிட்டு நான் மறுபேச்சு பேசாம அவர் வீட்டுக்கு ஒரு 7 மணிக்கு என்னை கூப்பிட்டு இருந்தார் இல்லைங்களா, நான் ஒரு 7:30 வாக்கெல்லாம் அங்கே போயிட்டேன். நான் 7 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிடுங்கிறது அவருக்கு தெரியும். நான் அவர் வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரொஃபஸர் ஸ்கூல் யூனிஃபார்மோட ஒரு பையன், அவங்க அம்மா அப்பா இருக்காங்க. என்னங்க ப்ரொஃபஸர்னா, இன்னைக்கு இவனுக்கு +2 மேத்ஸு ஃபைனல் எக்ஸாம், திடீர்னு கணக்கு பரீட்சைக்கு போக மாட்டான் அப்படின்னாரு. அட இது வேணாங்க ப்ரொஃபஸர், இதே மாதிரி 10ஆம் கிளாஸ்ல ஒரு பொண்ணு போகாமல் இருந்துச்சு, அதெல்லாம் போய் எழுத வச்சிருக்கேன், இது சால்வ் பண்ணிடுறான் அப்படின்ட்டு ரொம்ப சர்வசாதாரணமாக சொன்னேன். சொல்லிட்டு தான் மட்டும் இல்லை, நான் அந்த நேரத்தில் பையனுடைய அப்பா அம்மாவையோ அல்ல ப்ரொஃபஸர்கிட்டையோ எந்த விளக்கமும் கேட்கல. வாப்பா தம்பி அப்படின்னா அவன் ரொம்ப நல்ல பையன், பாசிட்டிவா உடனே வந்தான். அப்படியே போட்டு, ஏப்பா இது ஃபைனல் எக்ஸாம் தானே, என்ன வந்தது, ஏன் திடீர்னு எழுத மாட்டேறேன்னா, அங்கிள் அவங்க 100 எதிர்பார்க்குறாங்கன்னா. என்னப்பா 100 அப்படின்னா, நான் பிசிக்ஸ் கெமிஸ்ட்லாம் 100 100 வாங்குவாங்க, அவங்க திடீர்னு இந்த மேத்ஸ்ல மட்டும் நீ வாங்க மாட்டேற, அதனாலதான் செகண்ட் தேர்டா எங்க வாங்கிட்டு இருக்க ஸ்கூல்ல, இந்த கணக்குல 100 வாங்கினா ஃபர்ஸ்ட் டைம் கூட வரலாமாடாங்கிறாங்க. அதனால நேற்று நான் படிக்காம தான் இருந்தேன், கணக்குல போய் என்ன பண்றதுன்னு போட்டு போட்டு பாடுறான்னு என்ன இது பண்ணாங்க. எனக்கு ஒரு மாதிரி மன கஷ்டம் வந்துருச்சுங்க அங்கிள் அப்படின்னா. அட இவ்வளவுதானப்பா, அதிசயம் எடுத்துடலாம் வா அப்படின்ட்டு வேற என்ன பண்ணிருக்கேன்னா, நான் ஐஐடி என்ட்ரன்ஸு எழுதியிருக்கேன் அப்படின்னா. அவன் ஐஐடி என்ட்ரன்ஸ் எழுதியிருக்கேன்னு சொன்ன உடனேவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு, தம்பி நீ தான் ஐஐடி இருக்கடா, அது உனக்கு கிடைச்சிருமாப்பான்னா. என்ன அங்கிள் சொல்றீங்க அப்படின்னா, ஆமாப்பா இது வந்து நீ 100 தூக்கி குப்பையில போடு, இது யாருக்கு வேணும், நீ வெறும் 75 மார்க் வாங்கினா போதும், ஐஐடியில் உனக்கு கிடைச்சிட போதுன்னா. நிஜமா உங்களுக்கு எனக்கு கிடைச்சிருமா? நிச்சயம் கிடைக்கும் இதுல, ஆனா நீ இதுல 75 மார்க் வாங்கணும், அது முடியுமாண்ணா. என்ன அங்கிள் இப்படி சொல்லிட்டீங்க, 75 90 90 எல்லாம் சுலபமா வாங்குவாங்க, மேத்ஸ் தானே, அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அவ்வளவுதானா, அப்ப வாடா ராஜான்ட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு எல்லாம் அப்புறம் ப்ரொஃபஸர்கிட்ட வந்தான். மேடம் ப்ரொஃபஸர் மேடம் எங்களுக்காக டிஃபன் ரெடியாக வச்சுருந்தாங்க. எல்லாரும் டிஃபனை சாப்பிட்டோம். அப்படியே நான் புறப்படுறேன்னா ப்ரொஃபஸர்கிட்ட இந்த பையன் கெட்டிமா கையை பிடிச்சிட்டான், அங்கிள் என் கூட கொஞ்சம் இருங்க அங்கிள், நீங்க இருந்தா கலகலப்பா இருக்குன்னா. ஏன்னா இது புள்ள இப்படி சொல்றான்னுட்டு ப்ரொஃபஸரை பார்த்தேன். அவரும் நானும் லீவ் போட்டுறேன், எங்க வேற ஒரு ப்ரொஃபஸரை என் கிளாஸ் எடுத்து சொல்லிடுறேன் அப்படின்னாரு. சரின்ட்டு எல்லோரும் புறப்பட்டு பள்ளிக்கு போனோம். பையன் அந்த பரீட்சை பெல் அடிச்சது உள்ள போயிட்டான். ஆனா பேரண்ட்ஸுங்களுக்கு நான் அவனுக்கு என்ன கவுன்சிலிங் கொடுத்தேன்னு தெரியாது. கவுன்சிலிங்கோ இல்லை சைக்கோ தெரப்பி என்ன பண்ணேன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் சொல்லவும் இல்லை. என்னன்னா அதாவது பையன் உள்ள போயிட்டான் இல்லையா, இவங்க சார் என்ன சார் பண்ணீங்க, என்ன சார் பண்ணீங்கன்னு கேட்டே இருக்கேன். அவங்களுக்கு ஒரு உதப்பு வந்துருச்சு. அம்மா பேசாம இருங்க, பையன் நல்லா எழுதுவான், அழகா வருவான் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். சொல்லி முடிச்சேன். அப்புறம் ஒரு 2 ஹவர் ஆச்சு, பையன் வரல. ஆஹா நம்ம ஆளு பூந்து வளாசுறான் போதுன்னு நினச்சிக்கிட்டு பேசாம இருந்தேன். என்னைக்கும் பெல் அடிக்கிற மாதிரி அடிக்குது, எல்லாரும் வர மாதிரி தான் அவனும் வந்தான். வந்தவன் நேராக வந்து என் கையை பிடிச்சிட்டான். உங்கள் நல்லா இருக்காங்கள், ஆனாலும் வழக்கம் போல கணக்குல ஒரு மார்க் போயிடுச்சு, 99 தான் அங்கிள்னு சிரிச்சான். அவங்க அம்மா ஓடி பிடிச்சி அவனை கட்டி பிடிச்சிட்டாங்க. சார் இந்த ஒண்ணுதான் சார் அவனுக்கு பிரச்சனை, மற்ற பிரச்சனை உதறி தள்ளுவான்னாங்க. என்னம்மா பிரச்சனை? அவன் நீங்க 100 100ன்னு சொல்றீங்க, அது சொல்லாம இருந்தீங்கன்னா அவனுக்கு ஒன்றும் இல்லை. இப்ப நீங்க 100 100ன்னு சொல்றதால அவனுக்கு ஒரு டென்ஷனை உண்டாக்கிட்டீங்க. ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க அதை. அந்த ஆங்ஸைட்டி வந்து அவனுக்கு பதற்றத்தை உண்டாக்கிடுச்சு. அந்த பதற்றத்தை நீங்க உண்டாக்கிட்டீங்க. நான் அதை ரெடியூஸ் பண்ணி அவனை பரீட்சை எழுத வச்சேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் அனுப்பி விட்டேன். இங்க நான் என்ன தேடி யூஸ் பண்ணேன்? ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தவர் விக்டர் பிராங்கல். இந்த ஆஸ்திரியா நாடுங்க இந்த சைக்கலாஜிக்கல் அல்லது சைக்காட்ரிக்கில பெயர் போன ஒரு ஊரு. அந்த விக்டர் பிராங்கல் என்ன செஞ்சாரு? பேராடாக்சியல் இன்டென்ஷன், அதாவது லோகோ தெரப்பின்னு பேருங்க. இப்ப யூனிவர்சிட்டியில அதான் பாடமா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, over anxiety reduces our performances. அதாவது எந்த அளவுக்கு நம்ம பதற்றம் அடையிறோமோ அல்லது பதற்றம் அடையிறோமோ நிச்சயமா அது நம்ம பெர்ஃபார்மன்ஸை பாதிக்கும். தமிழ்ல சொல்லுவாங்க, உள்ளதும் போச்சுடா நொல்லகண்ணான்னு. அதுதான் நல்லா போனதை போய் நம்ம அதை பதற்றம் அடைஞ்சு ஒண்ணுமில்லா போயிடுவோம். இதை நீங்க இந்த வேர்ல்டு செஸ் எல்லாம் பாக்குறாங்க, செஸ் சாம்பியனுங்க அதை விளையாடும் போது பாத்தீங்கன்னா டென்ஷன்ல தப்பு தப்பா மூவ் பண்ணுவான். நம்ம எட்டிருந்து பாக்குறோம், என்னடா இது கூடமாடா ஒரு வேர்ல்டு சாம்பியன்ன்றான், தப்பு தப்பா மூவ் பண்ண நமக்கு தெரியும். நீங்க உட்காந்து பார்த்தா என்ன தெரியும் டென்ஷன்ல. இதுதான் சார், இதை தான் இந்த டென்ஷன் ரிலீசிங் தெரப்பியா வச்சு பையனுக்கு அந்த ஓவர் ஆங்ஸைட்டியை ரெடியூஸ் பண்ணிட்டேன். நான் ஓவர் ஆங்ஸைட்டியை ரெடியூஸ் பண்ணிட்டேன். அதனால பையனுக்கு அந்த பயமே இல்லாத போச்சு. ஆக இந்த விக்டர் பிராங்கலுடைய அந்த அருமையான லோக தெரப்பி இருக்கு இல்லைங்களா, இது நம்ம தமிழ் எப்படி தெரியுமா நம்ம சொல்லுவோம், தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் போனால் என்ன, முழம் போனால் என்ன. என்ன ஒரு அருமை பாருங்க தமிழ். அட போயா அப்படிங்கிறது தான். இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிமா. ஒரு சிரிப்பு நடிகர் என்ன பண்ணுவாரு, ஒருத்தன் சாப்பிட்டு இருப்பான், ஏ கரப்பாம்பூச்சி கிடக்குடான் பாரு சாப்பாடுல. அட போ பங்காளி, இங்க பெரிச்சாலே உழுந்து கிடக்கு, நான் அதே தூக்கி போட்டு தூர் வாரனா அந்த பெரிச்சாலே தூக்கி காட்டுவான். அவன் எப்படி அப்பட்ட ஆள் பாருங்க. இவனெல்லாம் நீங்க ஆங்ஸைட்டி உண்டாக்க முடியுமா? ஆகவே பேரண்ட்ஸுக்கு நான் சொல்றது என்னன்னா, குழந்தைகளுக்கு போய் இன்னொருத்தனோட கம்பேர் பண்றது, அந்த புள்ள அப்படி படிக்குதுங்கிறது, நீ ஏன் 100க்கு வாங்க முடியாதுங்கிறது, இப்படிலாம் சொல்லி இந்த ஆங்ஸைட்டியை உண்டாக்கி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பாதிக்கிற மாதிரி பண்ணிடாதீங்க. இதுதான் இன்னைக்கு நான் உங்களை கேட்டுக்கொள்றது. நன்றி, வணக்கம்.